அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோடைய தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க, why I am struggling அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இந்த கேள்வி எல்லா ஆஸ்பிரன்ஸுக்குமே கண்டிப்பாக மனசில் இருந்திருக்கும், சரிங்களா? ஸோ ஏன்னா நிறைய பேருடைய கமெண்ட்ஸ் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் ரீசெண்டாக. நிறைய பேர் நமக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மெசேஜஸும் நிறைய பார்க்கும் பொழுது எல்லாருமே படிக்கிறதை தாண்டி வேற ஏதோ ஒரு விஷயத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு அந்த விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டு டயத்தை நிறைய விட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதனால ஒரு ஒரு பேஸாக ஒரு விஷயத்த சொல்லலாம், ஐடியா எப்படி படிக்கலாம், இந்த ஸ்ட்ரகிளிங்கை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு சில ஒரு டிப்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் கடந்து போயிடலாம், சரிங்களா? அதில் எந்த இஷ்யூமே கிடையாது. அதுக்கு முன்னாடி நம்ம டென் டே சேலஞ்ச் அப்படிங்கிறது நம்ம திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னைக்கு நாளைக்கு அதுக்கப்புறம் திங்கக்கிழமையிலேருந்து கண்டினியூவாக நம்ம கண்டென்ட் வீடியோவாக பார்க்க ஆரம்பிச்சிடும். அதாவது நம்ம சப்ஜெக்டில் போயிடுவோம், சரிங்களா? அதனால தான் ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து நான் எப்படி படிக்கணும், இந்த ஸ்ட்ரகிளிங் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றின தகவல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா பசங்களை டக்குன்னு எடுத்தோடனே கண்டென்ட் நடத்த வேண்டாம், சப்ஜெக்டுக்குள்ளே போக வேண்டாம், ஒரு ரெண்டு மூணு நாள் பசங்களுக்கு கொஞ்ச நாள் பேசிட்டு அப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம் திங்கக்கிழமையிலேருந்து அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோவாக நீங்கள் பார்க்க போகிறது வர திங்கக்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கு டென் டே சேலஞ்சோடைய டே ஒன்னோடைய வீடியோவில் தான் நம்ம சந்திப்போம். அதுக்கு முன்னாடி அதுக்கு நீங்கள் எப்படிலாம் ரெடி ஆகணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ, சரிங்களா? Why I am struggling அப்படிங்கிற அப்படிங்கிற இந்த கேள்விக்கான பதில் நிறைய பேரிடம் ஒவ்வொருத்தங்கள்ட்டையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. ஒவ்வொருத்தங்களும் நான் ஏன் ஸ்ட்ரகிள் ஆகி நின்றுட்டு இருக்கேன், நான் ஏன் இந்த எக்ஸாமை வந்து ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க முடியல, ஏன் படிச்சா எனக்கு மறந்துடுது, ஏன் என்னால் இதை புரிஞ்சுக்க முடியல, நான் ஏன் படிக்க மாட்டேன் ஒழுங்கா, நான் ஏன் நேரத்தை வீணடிக்கிறேன், நான் படிக்கணும்னு காலையில ஒரு ஒன்பது மணிக்கு எழுந்திரிச்சு உட்காடுறேன், இல்லை ஒரு எட்டு மணிக்கு ஏழு ஆறு எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சு உட்கார்ந்தாலும் இம்மிடியட்டா என்னால் படிக்க முடியல, நான் அப்படியே நேரத்தை கடந்துகிட்டே இருக்கனே அப்படின்னு ஒவ்வொருத்தங்களுடைய மனசுலையும் ஏதோ ஒரு சந்தேகத்துல ஸ்ட்ரகிள் ஆகி அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க. ஆனா கண்டிப்பா எல்லாரும் ஒரே விஷயத்தால கண்டிப்பா ஸ்ட்ரகிள் ஆகிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுடைய தனிப்பட்ட சூழ்நிலையும் அவங்க கடந்து வந்த பாதைகளை பொறுத்து தான் அவங்களுக்கான ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது இருக்கும், சரிங்களா? ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். உங்களுடைய பேருக்கு பக்கத்துல நீங்க என்னவாகணும் அப்படிங்கிற அடையாளத்தை பதிவு பண்ணி கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க அப்படின்னு. உண்மையாலுமே நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு மேல அதுல கமெண்ட் பண்ணியிருக்காங்க வெறும் ரெண்டு நாள்ல. எல்லாருடைய பேருக்கு பின்னாடியும் அதிகமா இருந்தது பாத்தீங்கன்னா I A S, I P S, deputy collector, municipality commissioner, V A O, இது மாதிரி ஒரு ஒரு ஆறு இல்லை ஏழு ஒரு போஸ்டிங் தான், ஒரு ஆறு ஏழு போஸ்டிங் தான் மெஜாரிட்டி ஆஃப் ஆஸ்பிரன்ஸ் வந்து கார்னர் பண்ணியிருக்காங்க, பதிவு பண்ணியிருக்காங்க. நானா கண்டிப்பா சொல்றேன், நீங்க பதிவு பண்ண நிறைய பேர் வந்து இப்போ ஐஏஎஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, ஐபிஎஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க.
முனிசிபாலிட்டி கமிஷனர்னு கொடுத்துருப்பாங்க. ஆனா அந்த வேலைக்கான படிக்கிறது கரெக்டான ப்ராப்பரா அதுக்கு மட்டும் அவங்க படிக்கிறாங்களான்னு கேட்டா கண்டிப்பா படிக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய அவங்களுடைய கனவு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஒரு மாதிரி ஐடென்டிட்டியா ஒரு குறிப்பிட்ட ஒரு வேலையை நோக்கி இருக்கும். ஆனா அவங்க என்ன நினைப்பாங்க வெளியில இருந்து பார்க்கும்போதுன்னா, அந்த வேலைக்கு படிக்கிறதுக்கு நமக்கு டைம் எடுக்கும், நம்ம அதை புரிஞ்சு படிக்க முடியுமா, நமக்கு டைம் எடுத்துரும், நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, இல்லை ஏதோ ஒரு காரணத்தை மையமாக கொண்டு அதை படிக்காம வேற ஏதாவது ஒரு எக்ஸாம், இப்போதைக்கு ஒரு வேலைக்கு போனா போதுப்பா அப்படின்னு அப்படி நினைச்சா பரவாயில்ல, இப்போதைக்கு ஒரு வேலை கிடைச்சிருந்தோம் அதுக்கப்புறம் நம்ம படிக்கலாம் அப்படின்னு நினைச்சா பரவாயில்ல. நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு அப்படியே இருந்துட்டு போயிடுவாங்க. தயவு செஞ்சு அப்படி இருக்காதீங்க. உங்களுடைய கனவு என்ன அப்படின்னு கேட்கும்போது ஒரு பதிவு போடுறீங்களா உங்க பேருக்கு பக்கத்துல, அந்த பதிவை அடைவதற்கு நீங்க என்ன முயற்சி பண்ணீங்க, உண்மையாலுமே என்ன முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்க. நம்ம நம்ம யாரு பார்க்க போறா, நம்மளை யாரு கேட்க போறா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் அப்படி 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 ஒரு கேள்வி இருக்கும்போது யாரு நம்மளை கேட்க போறாங்கிறத பார்த்து நம்ம பாட்டுக்கு ஒரு விஷயத்த சொல்லிட்டு அதை கடந்து போயிடக்கூடாதுல்ல. உண்மையாலுமே நீங்க அந்த போஸ்டிங் அடையணும்னு நினைக்கும் பட்சத்துல எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சி இருக்கணுங்கிறது முக்கியம், சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு வேலைக்கும் எவ்வளவு காம்படிஷன் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப அந்த காம்படிஷனை தாண்டி நம்ம ஜெயிக்கணும், அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணணும் அப்படின்னா அப்போ ஒரு குறிப்பிட்ட நாள் உங்களோட டெடிகேஷன் அந்த எக்ஸாமை நோக்கி மட்டுமே இருக்கணும், வேற எதை நோக்கியுமே இருக்கக்கூடாது. அதை விட்டுட்டு ஒரு கமெண்ட்ஸ்ல மட்டும் அதை போட்டுட்டு அப்படியே நகர்ந்துராம நீங்க போட்ட அந்த பெயரையும் உங்க பெயருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த போஸ்டிங்குடைய பெயரையும் தினம் தினம் பார்த்து உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. இந்த பெயருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த போஸ்டிங்குடைய இந்த நேம் கூடிய சீக்கிரம் உண்மையாக போகுதுங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜிக்குள்ள வாங்க. தினமும் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தயவு செஞ்சு பண்ணுங்க. நிறைய பேர் பண்ற தப்பு என்ன, இந்த why I am struggling அப்படிங்கிற வார்த்தையோட உண்மையான அர்த்தமே என்னன்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படிக்கிறதுக்கான நேரத்தை தவிர்த்து மற்ற நிறைய விஷயங்களுக்குள்ள கவனங்களை கொடுக்குற பட்சத்துல இங்க அது நமக்கு சரியாக அமைய மாட்டேங்குது, சரியான டைம் இல்லை, படிச்சா மறக்குது அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஆஹ் பெருசா ஃபோன்லாம் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. பெருசா யாரும் வந்து டச் ஃபோனுங்கிறது அப்பதான் வந்திருக்கும். பெருசா யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அப்பெல்லாம் அந்த ஒரு பட்டன் ஃபோன் வச்சிருப்பாங்க. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துல ஒரே ஒரு நாள் தான், அந்த ஞாபகம் இருக்குமான்னு தெரியல உங்களுக்கு, ஒரு பொதிகை டிவின்னு ஒரு டிவி இருக்கும். அதுல வந்து ஒளியும் ஒளியும் அப்படின்னு ஒரு பாட்டு ஓடும். வாரத்துல ஒரு நாள் வெள்ளிக்கிழமை, அதாவது வாரத்திலே அந்த ஒரு நாள் தான் சினிமா பாட்டே பார்க்க முடியும், அதுக்கு மேல பார்க்க முடியாது. ஆனா இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்க கையில இருக்கிற ஃபோன்ல சினிமா எப்போ வேணாலும் பார்க்கலாம், எப்போ வேணாலும் பாட்டு கேட்கலாம். அப்போ குறிப்பிட்ட நேரத்துல அது கேட்க முடியும், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை குறிப்பிட்ட நேரத்துல தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு காலத்துல இருக்கும்போது நம்ம எல்லாருமே நம்மளோட டயத்தை நமக்காக செலவு பண்ணோம். ஆனா இந்த என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற பர்பஸ் எப்ப வேணாலும் நம்மளால பாத்துக்க முடியும், அது நம்ம கைக்குள்ளேயே இருக்குங்கிற ஒரு ஒரு அடையாளம், ஒரு ஒரு விஷயம் வரும் பொழுது அது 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 நம்மளை எடுத்துக்குது. நம்ம என்டர்டைன்மெண்ட்டை பார்த்த காலம் போய் என்டர்டைன்மெண்ட்டு நம்மளை என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்குற காலம் இப்போ வந்துருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா நம்மளுடைய டைம் எங்க போகுது, என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியல. எல்லாரும் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசுலயே இப்ப எல்லாரும் படிச்சுட்டு இருக்கிற போது படிக்கிறத தவிர நிறைய விஷயங்களை கவனத்தை கொடுத்து தனக்கான நேரத்தை இழந்துடுறாங்க. இன்னும் சில பேரு தன்னுடைய பாஸ்ட் லைஃபை யோசிச்சு ப்ரெசன்ட் லைஃபை வீணடிச்சுக்கிறாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம பாஸ்ட்ல வந்து ஒரு தப்பு பண்ணியிருப்போம், ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும், அன்னைக்கு அப்படி நடக்காம இருந்திருக்கலாம்ல அப்படின்னு அதையே யோசிச்சு யோசிச்சு வருத்தப்பட்டு ப்ரெசன்ட்ல இருக்கிற எல்லா நாட்களையும் இழந்து ஃபியூச்சருங்கிற ஒரு ஒரு நல்ல விஷயத்தையே மறந்துடுறோம். நம்ம மனசுக்கு நல்லாவே தெரியும் பாஸ்ட் லைஃப் அப்படிங்கிறது முடிஞ்சிட்டு, ஆனா அதை ஏத்துக்காம திரும்ப திரும்ப அதுகிட்ட போய் நம்ம பழசை ஏதாவது யோசிச்சு யோசிச்சு ஃபியூச்சர்னு ஒண்ணு இருக்குங்கிறதையே மறந்துட்டு பாஸ்டை யோசிச்சு ப்ரெசண்ட்டை இழந்து ப்ரெசன்ட் மூலியமா அடுத்து உருவாக போற ஃபியூச்சரையும் விட்டுறீங்க. தயவு செஞ்சு நீங்க எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க, படிக்கணும்னு உள்ள வந்துட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையை சரி பண்றதுக்கும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கும் என்ன தேவைப்படுதோ அதை மட்டும் தயவு செஞ்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய பாதி பிரச்சனையை காலி பண்றதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்னவா தெரியுமா இருக்கும்? நம்ம இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையில என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கவே வேண்டாம். அதை நீங்க தவிர்த்துட்டாலே நமக்கு பாதி டைம் சேவ் ஆயிடும். இதை நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, இன்னொருத்தனோட வாழ்க்கையை சார் நான் போய் என்ன பக்கத்து வீட்டுல நடக்குது என்ன நடக்குது நான் பாக்குறேன் அப்படிலாம் இன்னைக்கு இல்லவே இல்லை. யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நீங்க போனை எடுத்தீங்கன்னா நீங்க போன்ல பார்க்கக்கூடிய நிகழ்வெல்லாம் என்ன நிகழ்வு? யாரோ ஒருத்தங்க விளையாடுறது, விளையாடுறதுன்னா நீங்க யூடியூப்ல shorts பாக்குறீங்க, விளையாடுறது, இல்ல அவங்க ஏதாவது சிரிக்கிறதோ ஓடுறதோ ஏதோ ஒரு அவங்க செய்யற நிகழ்வை நம்ம பாக்குறோம் இல்லையா? யாராவது ஒருத்தங்களை யாராவது ஒருத்தங்க திட்டுறது, யாராவது ஒருத்தங்க ஒருத்தங்களை புகழ்றதுன்னு ஏதாவது ஒரு செயல் இன்னொருத்தங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறத பார்த்து பார்த்து நம்மளுடைய டைம் சுத்தமா இல்லாம போயிடுது. நீங்க ஒருத்தங்களை பாக்குறீங்கல்ல யூடியூப்ல யாரோ ஒருத்தங்க, இல்ல சினிமா பாக்குறீங்க, யூடியூப் பாக்குறீங்க, ஏதோ ஒண்ணு பாக்குறீங்கல்ல, அவங்க உங்களை பத்தி யோசிப்பாங்கன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்க சினிமா பார்க்கலாம், இல்ல கிரிக்கெட்டை இருக்கக்கூடிய ரசிகர்களா இருக்கலாம், யாரா வேணாலும் நீங்க இருக்கலாம். அது எல்லாமே லிமிட்டடா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா அதை தாண்டி ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நீங்க கொண்டாடக்கூடிய எந்த ஒரு நபரும் உங்களை பத்தி தனிப்பட்ட முறையில யோசிக்க மாட்டாங்கல்ல. அப்ப நீங்க ஏன் இன்னொருத்தங்களை பத்தி தனிப்பட்ட முறையில யோசிச்சு உங்களுடைய டயத்தை நீங்க இழக்கணுங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு. எல்லாரு மேலேயும் நீங்க அன்பு வச்சிருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஆனா அது எல்லாமே ஒரு லிமிட்டோட இருக்கிற பட்சத்துலதான் உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய டைம் உங்களுக்கே ஒரு கம்மியான டைம். அதுல நீங்க போய் மத்தவனுக்கு என்ன பிரச்சனை நடக்குது, மத்தவங்க என்ன சொல்றாங்க, மத்தவங்க நம்மளை பத்தி என்ன பேசிட்டாங்க, இல்ல அங்க என்ன நடக்குது இங்க நடக்குது, இவங்க அவங்கள என்ன சொன்னாங்க, அவங்க இவங்களை என்ன சொன்னாங்கன்னு பார்த்து பார்த்து டயத்தை விட்டுட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு டயத்தை விடாதீங்க. நேரம்தான் உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றும். நம்ம அப்பா அம்மாலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்மளை படிக்க வச்சிருப்பாங்க. நீங்க ஒரு காலத்துல, அதாவது இப்ப நீங்க ஸ்கூல் படிச்சிருப்பீங்க, இப்ப ஸ்கூல் படிக்கிற காலம் சந்தோஷமா இருக்கும். அதாவது ஸ்கூல் படிச்சதை பத்தி நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கும். அதுக்குன்னு போய் நம்ம திரும்ப ஸ்கூல் படிக்கிறோமா? இல்ல. அது ஒரு கடந்த காலத்துல நடந்த ஒரு நிகழ்வுன்னு நமக்கு தெரியுது, நம்மளால படிக்க முடியாதுன்னு இப்ப தெரியும். அதே மாதிரி உங்களுடைய பாஸ்ட் லைஃப்ல நீங்க ஏதாவது தப்பு பண்ணியோ ஏதாவது ஒரு விஷயத்தை இழந்திருந்தாலோ அதை திரும்ப திரும்ப இப்ப நீங்க யோசிக்கிறதுனால திரும்ப போக போதா? பிராக்டிகலா யோசிச்சு பார்த்தா கிடையாது இல்ல. இப்படி பிராக்டிக்கலான லைஃப்குள்ள நீங்க எந்த அளவுக்கு ஸ்பீடா மூவ் ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களால உங்களோட ஸ்ட்ரகிளிங் எல்லாத்தையும் உடைச்சிட்டு நீங்க படிக்கிறதுக்கான வேலை, நீங்க ஃபோக்கஸ் பண்றதுக்கான வேலையை மட்டும் பார்க்க முடியும். அதை தவிர்த்து நீங்க மற்றபடி நிறைய யோசிச்சுக்கிட்டு நமக்கு மட்டும் ஏன் இப்படி, நமக்கு மட்டும் ஏன் இப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும். உங்களுக்கு மட்டும் அப்படி கிடையாது, எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும் லைஃப். உங்களுக்கும் கிடையாது, எனக்கும் சேர்த்து தான் சொல்றேன், எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும். ஆனா அந்த பிரச்சனைகளையும் தாண்டி தனக்கு தேவையானதை நோக்கி ஒருத்தன் எந்த அளவுக்கு சீக்கிரம் நகர்றாங்க, அதையும் மனசுல வச்சுக்கிட்டு எவ்வளவு தைரியமா நகர்றாங்கிறத பொறுத்து தான் அவங்களோட லைஃப் எந்த அளவுக்கு சீக்கிரமா எல்லா பிரச்சனைகளையும் சரி பண்ணி ஒரு வாழ்க்கையில நகருவாங்கன்னு இருக்கு. உண்மையாலுமே நம்ம என்ன பேசினாலும் ஒரு யதார்த்தம் என்னன்னா, நம்மளுடைய நாடே பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு அச்சாணியில தான் சொல்லணும். இப்ப என்ன வேணாலும் பேசலாம், ஆனா உண்மை என்ன, நம்ம நாடே பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு அச்சாணி, அதுதான் அச்சாணியா வச்சு சொல்லணும்னு இருக்கும். அப்போ உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு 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 பொருளாதாரம் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கணும், உங்களுக்குன்னு ஒரு மரியாதை, கொஞ்சம் பொருளாதாரம், பணம் கண்டிப்பா வேணும். ஏன்னா உங்களை சார்ந்து உங்க வீட்டுல இருக்கிறவங்க இருப்பாங்க. எல்லாருக்குமே என்ன வேணும்? சாப்பிடணும், தூங்கணும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும், கண்டிப்பா பணம் வேணும். அப்போ அந்த பணம் எப்படி கிடைக்கும்? நீங்க பணத்தை தேடி அதுக்குன்னு ஓட வேண்டாம். ஆனா நீங்க ஒரு வேலையை படிக்கிறீங்களா, இப்போ எக்ஸாம் படிக்கிறீங்கல்ல, அப்போ அந்த எக்ஸாமை படிச்சு முடிச்சுட்டா உங்க லைஃப் கரெக்டா ஆயிடும்னு உங்களுக்கு தெரியுதுல்ல. அப்புறம் அப்புறம் ஏன் ஸ்ட்ரகிளிங்னு நீங்க ஃபீல் பண்ணணும்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப ஏன் ஸ்ட்ரகிளிங் ஃபீல் பண்ணணும்? உங்களுக்கு தேவையானது உங்க கண்ணுக்கு நேரா தெரியுது, உங்களோட இலக்கு கண்ணுக்கு நேரா தெரியுது, எக்ஸாம் டேட் தெரியுது. அப்ப அதை நோக்கி நகர்றதா உங்களுடைய வேலையை தவிர்த்து அந்த குறுக்க போகும்போது போயிட்டு இருக்கும்போது குறுக்க ஒரு ஒரு விஷயம் வரதான் செய்யும். ஆனா உங்களுக்கு தேவை உங்களோட இலக்கு தான். அது மாதிரிதான் நீங்க போயிட்டு இருக்கும்போது யூடியூப் எடுத்தீங்கன்னா shorts ஓடும், இன்ஸ்டாகிராம் வரும், இதெல்லாம் வரும். அப்படியே இந்த பக்கம் தட்டி விட்டு நீங்க பாட்டுக்கு நேரா உங்க இலக்கை நோக்கி போயிட்டே இருக்கும். இல்ல அப்படியே குறுக்க வர்ற இன்ஸ்டாகிராமையும் யூடியூப்பையும் கொஞ்ச நேரம் பாப்போம்னு உட்காந்தீங்கன்னா நீங்க அதாவது நீங்க தங்கி அங்கேயே நின்றுட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு பின்னாடி இன்னொருத்தன் அந்த இலக்கை நோக்கியே நகர்ந்துட்டு இருப்பான்ல, அவன் உங்களை அப்படி ஓரமா தள்ளி வச்சுட்டு அவன் பாட்டுக்கு நேரா போயிட்டு இருப்பான். அப்ப எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு நம்ம ஏன் அப்படி யோசிக்க முடியும்? ஏன்னா அதை நம்ம தான் ஏற்படுத்திக்கிட்டோம். நம்மளோட இலக்கை நம்ம சரியா கவனிக்கல. நம்ம இலக்கை நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட முடிஞ்சுது, ஆனா அதுக்காக நம்மளால முழுசா செயல்பட முடியலங்கிற உண்மையை நம்ம ஏத்துக்கிற பட்சத்தில் நம்மளால அதை சரி செஞ்சு சீக்கிரமா நகர்ந்துட முடியும். என்னைக்குமே தப்பு செய்யறது ஒரு நார்மலான விஷயம்தான். மனிதனா பிறக்கிற எல்லாருமே தவறு செய்யறான். ஆனா அதை ஆமா நான் தப்பு செஞ்சுட்டேன், இதை நம்ம மாத்திக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து மாத்துறான் பாத்தீங்களா, அவன் ஓகே தெரிஞ்சு டக்குன்னு ஓடிடுவான் அடுத்த கட்டத்துக்கு நின்று. ஆனா தப்பு பண்றான்னு தெரியாமையே ஒருத்தர் இருப்பான் பாருங்க, அவனும் மாட்டினாங்க, அப்புறம் தப்புதான் பண்றப்ப என்ன அப்படின்னு நினைக்கிறவங்களும் போயிடுச்சு.
அப்போ நீங்க இத்தனை நாள் இந்த நாட்களை எப்படி வேஸ்ட் பண்ணீங்க அப்படிலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. தயவு செஞ்சு உங்களுடைய நேரத்தை உங்களுக்காக செலவு பண்ணுங்க. உங்களுடைய நேரத்தை பயனுள்ளதாக இந்த யூடியூப் பார்க்கறதோ, ஷார்ட்ஸோ, இன்ஸ்டாகிராமோ, படம் பார்க்கறதோ இந்த மாதிரியான விஷயங்களை பெருசா கவனத்தை கொடுக்காதீங்க. உங்களுக்கான நேரம் அப்படிங்கிறது உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்காக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைக்கு தான் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அது மாதிரி பாருங்க, சரிங்களா? அந்த ஒரு நாள் எக்ஸாமை கிளியர் பண்ணி நடக்க போற அந்த மொமெண்ட்டை தினம் தினம் யோசிங்க. எக்ஸாமை நீங்க கிளியர் பண்ணி நடக்க போற அந்த ஒரு நாள்ல நடக்க போற அந்த மேஜிக்கை தினம் தினம் நடக்கிற மாதிரி காலையில எந்திரிச்சோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் நீ எக்ஸாமை கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. உங்களை பத்தியும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களையும் உங்களுடைய நண்பர்கள், உங்களை சார்ந்து இருக்கிறவங்க, நீங்க நல்லா இருக்கணும்னு கண் கூட பாக்குறாங்கல்ல, நினைக்கிறாங்கல்ல, அவங்கள பத்தி கொஞ்சம் யோசிக்கலாம். ஒரு விஷயமும் கிடையாது, தப்பே கிடையாது. யாருமே கண்ணுக்கு தெரியாத ஒருத்தங்க, யாரோ ஒருத்தங்க யூடியூப்ல பாப்பீங்க, சும்மா அவங்களுக்குள்ள ஏதாவது பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க, ஏதோ அதை பத்தி யோசிக்கிறது, அதை பத்தி பேசுறது. ஆனா அவங்க உங்களை பத்தி பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில உங்களை யாராவது பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. அப்போ எஜுகேஷன் ஒண்ணு சூஸ் பண்ணி படிக்கிறீங்கன்னா அதுக்கு சம்பந்தமே இல்லாம என்டர்டைன்மெண்ட்டை கொண்டு போய் நீங்க நிறைய நேரத்தை கொடுக்கும்போது அது உடஞ்சிருது. ஆனா சில பேர்லாம் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல பத்து பதினஞ்சு மணி நேரம் படிக்கிறாங்க, ஆனாலும் அவங்களுக்கு வந்து கிளியர் பண்ண முடியாம சில நேரத்துல போகும். அப்ப அவங்க தான் யோசிப்பாங்க, நம்ம நல்லா தானே படிக்கிறோம், நம்ம ஏன் கிளியர் பண்ண முடியல அப்படின்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்? அவங்க சரியான திட்டமிடலை கையில் எடுத்திருக்க மாட்டாங்க. ஒரு டெஸ்ட் எழுதும் போது அந்த டெஸ்டோட நோக்கம் என்ன? மார்க் வாங்குறது இல்ல, அந்த டெஸ்ட்டை வச்சு நம்ம படிச்சதை ரீகால் பண்ணிக்கிறதுக்கு, அந்த டெஸ்ட் எழுதும் போது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல நமக்கு எப்படி யோசிக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு, ஒரு மூணு மணி நேரத்துல அந்த டெஸ்ட்டை நம்மளால அட்டன் பண்ண முடியுதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி எதுக்கு ஒரு வேலையை பண்றீங்கிற அந்த உண்மையான பர்பஸ் தெரியாம நீங்க அந்த வேலையை செஞ்சீங்கன்னா அதோடைய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காது. அப்ப ரிசல்ட் கிடைக்கல, நான் நல்லா தானே பண்ணேன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. அந்த நல்லா தான் பண்ணேன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை நம்ம மட்டும் சொல்லிடக்கூடாது. உண்மையாலுமே நம்ம நல்லா தான் பண்ணோமான்னு உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கள்ட்ட கூப்பிட்டு, உனக்கு உன் பார்வையில நான் ஏதாவது கொஞ்சம் ஏதாவது டைம் வேஸ்ட் பண்றேன், இல்லை ஏதாவது படிக்கிறதுல மிஸ்டேக் பண்றேன்னு ஏதாவது தெரியுதான்னு கேளுங்க. அவங்க ஒருவேளை ஏதாவது சொல்றாங்க, ஆமா நான் இந்த மாதிரி இது விஷயத்தை மாத்திக்கிட்டீங்கன்னா இன்னும் பயங்கரமா நீ கொண்டு போயிடுவ அப்படின்னு. அப்ப டக்குன்னு ஓ இதை நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம் போல அப்படின்னு நீங்க அனலைஸ் பண்ணி அது கரெக்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா மாத்திக்கோங்க, அவ்வளவுதான். அப்போ நிறைய நேரம் படிச்சு நான் ஏன் கிளியர் பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். நான் ஏன் ஒழுங்கா படிக்க முடியல அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பேருக்குமே என்ன பிரச்சனைனா, தனக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை அடையாளப்படுத்தி அதை என்ன பண்ணணும் அடுத்த ஸ்டெப்புக்குங்கிறத யோசிக்காம நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுங்கிற வார்த்தையை மட்டுமே சொல்லிக்கிட்டு நேரத்தை விட்டுறாங்க. அதை தயவு செஞ்சு பண்ணாதீங்க, சரிங்களா? இதுக்கு மேல நமக்கு டைம் இல்லை. நானும் இப்ப திங்கக்கிழமையிலேருந்து நம்ம டென் டே சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக காலைல ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோன்னு வீடியோஸ் மட்டும்தான் கண்டென்ட் சம்மந்தப்பட்டதான் வரும். சப்ஜெக்ட் ஓரியன்டாக நம்ம போயிடுவோம். ஸோ படிங்க. இங்கே நம்மளுடைய, அதாவது நீங்க சக்சஸ் அடையிறீங்களா ஃபெயிலியர் அடையிறீங்களா அப்படிங்கிறது உண்மையாலுமே அது உங்க கையில மட்டும்தான் முழுமையாக இருக்கு. யாரு வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிடலாம். நான் கூட இப்ப சொல்றது எல்லாமே யாருக்காவது ஒருத்தங்களுக்கு ஏதோ பயனுறு வகையில இருந்துச்சுன்னா நீங்க எடுத்துக்கலாமே தவிர்த்து மற்றபடி எல்லாருக்கும் சொல்ற ஒரு காமன் ஒன்று கிடையவே கிடையாது.
இங்க மக்கள், அதாவது மக்களாகிய நம்ம தான் இங்க எல்லாருமே யாரு ஹீரோஸ், அவங்க தான் எல்லாத்தையுமே முடிவு பண்றாங்க. சரிங்களா? அப்போ நம்ம எதை நோக்கி நகர்றோங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய சக்சஸ்ங்கிறது எவ்வளவு தூரத்துல இருக்கு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ எதுவுமே யோசிக்காம நல்லா படிங்க, உங்களோட நேரத்தை உங்களுக்காக செலவு பண்ணுங்க. இதுதான் நான் சொல்ல நினைக்கிறேன். ஒன்னே ஒன்று என்னன்னா, why I am struggling அப்படின்னா, நீங்க உங்களை பத்தி அதிகமா யோசிக்காம உங்களுக்கு யாராவது ஏதாவது சொன்னதோ இல்லை வேற யாரை பத்தி யோசிச்சு, இல்லை உங்க லைஃப்ல இன்னொரு பர்சன் ஏதாவது உள்ள வருவாங்க அவங்கள பத்தி யோசிச்சு, ஏதோ ஒன்று யோசிச்சு உங்க டயத்தை விட்டுக்கிட்டு இருப்பீங்க. அது என்னன்னு பாருங்க, அதை சரி பண்ணுங்க. ரொம்ப டைம் எடுத்துக்காதீங்க, ரெண்டு மூணு நாள் அதை சரி பண்ணுங்க. உட்காருங்க, படிங்க. group two வருது, ப்ரிலிமினரியை கிளியர் பண்ணுங்க. அடுத்தடுத்து எக்ஸாம்ஸ் வரும், எக்ஸாம்ஸ் எழுதுங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஏஇ எக்ஸாம் கால் ஃபார் விட்டுருக்காங்க. ஸோ எக்ஸாம்ஸ்லாம் வந்துகிட்டே தான் இருக்கு. நீங்க அதுக்கு எந்த அளவுக்கு ரெடியா இருக்கீங்கிறது தான் இங்க கேள்வி. உங்களை நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ளாமல், உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ளாமல், எனக்கு ஏன் இப்படிங்கிற ஒரு கேள்வியுடன் நீங்கள் இருந்தால் உங்களுடைய கேள்வியை கேட்பதற்கு கூட இங்க ஆள் இருக்க மாட்டாங்க. நீங்க தான் உங்களை காப்பாத்திக்கணும், நீங்க தான் உங்களை படிக்க வைக்கணும், நீங்களே தான் இந்த வெற்றியை நோக்கி ஓடணும். அதுக்கு யாரு வேணாலும் சப்போர்ட்டா வரலாம், ஆனா நீங்க தான் அந்த செயலை செய்ய முடியும். அதனால அந்த அந்த உண்மையை உணர்ந்து தயவு செஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணாம உங்க லைஃப்பை பாருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை நம்பி நம்ம பையன் ஒரு நாள் வந்துருவான் அப்படின்னு நம்பி உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் யாரோ ஒருத்தங்க உங்களுக்காக உங்க லைஃப்ல பெரிய சப்போர்ட் பண்ண ஒருத்தங்க இருப்பாங்க. ஸோ அவங்கள பத்தி கவலைப்படுங்க, அவங்கள பாருங்க டெய்லியும். கண்டிப்பா உங்களுக்கு அந்த வெற்றியை நோக்கி நகரக்கூடிய நாள் சீக்கிரம் வரும். நீங்க எல்லாரும் நல்லா படிச்சு கிளியர் பண்ணணுங்கிறதையும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பா அது நடக்கும். யாரும் டைம் வேஸ்ட் பண்ணாம படிங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம்.